இவங்க என்னென்ன மாதிரி கேள்விகள்லாம் எழுப்புறப்ப உங்களுக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷமாவும் இருக்கும், கொஞ்சம் பொறாமையாவும் இருக்கும்.
என் மருமகள்
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்ப கேட்டாங்க இல்லைங்களா, பாசிட்டிவா இல்ல நெகட்டிவா திணிக்கிறாங்க அப்படின்னு. இந்த கேள்வியை நம்ம மாமியார் கேட்க முடியல, நம்ம மருமக கேட்க நல்லா சந்தோஷம்.
கேட்டு விட்டாலே சந்தோஷம்.
அது உள்ளுக்குள்ள சந்தோஷம், நான் வெளியில காமிச்சிருவேன்.
வெளியில காமிச்சு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஃபங்க்ஷன்னா லேடிஸ் தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். ஜென்ஸ் எல்லாம் டிவி முன்னாடி உட்காந்து பார்ப்பாங்க. அது ஒரு எனக்கே ரொம்ப அது கஷ்டமா தான் இருக்கும்.
ம்.
அது அவ தைரியமா கேட்பா. அது அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆ.
நமக்கெல்லாம் வீட்ல ஏன் சொத்து சேர்த்து வைக்கல சொல்லு?
அதான் வாயை குத்துருக்காங்களே.
அதேதான்.
சந்தோஷம். நீங்க கேட்க ஆ.
என்னால கேட்க முடியாது, அவ கேட்கறாளே அப்படின்றது.
உங்க பிள்ளை என் கூட தானே இருக்காரு, அவர் தீட்டு நினைக்காதப்ப நான் அந்த காஃபி சாப்பிட வரும்போது கிச்சன்ல வரும்போது என்ன தீட்டுன்னு நினைக்கிறீங்களே அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை ரொம்பவே.
எங்க மருமக வந்து இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, சாமி கும்பிடும்போது இலை போடுறது, இந்த செவுத்துல நம்மளுடைய குல சிம்பல் போடுறது, எவமா கண்டுபிடிச்சான் இதெல்லாம், யாருமா உங்களுக்கு சொல்லி கொடுத்தது?
நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்
கேப்பா. அப்ப அது வந்து எனக்கே தோணும்.
நமக்கு தெரியாதுல.
சிரிப்பா.
நிறைய டைம்ல விரதம் இருக்கிறதுலாம் வந்து எங்க மாமியார் சொல்லி நான் வந்து விரதம் இருந்திருக்கேன். எல்லாம்
நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்?
முடிச்ச பிறகுதான் சாப்பிடணும், ஈவன் தண்ணி கூட எச்ச கூட முழுங்க கூடாதுன்னு. ஆனா இப்ப இருக்கிறவங்க வந்து அஹ், அதெல்லாம் பண்ணாதான் கடவுள் இதுவா அப்படின்ற மாதிரி. அது எனக்கு ஏன் நான் கேட்கணும்னு நினைச்சது வந்து அவங்க கேட்டது எனக்கு ரொம்ப இதுவா இருந்தது.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு தான் நான் சாப்பிட்டு சாப்பிடுவேன். எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, மாமியாருக்கும் ஹஸ்பண்டுக்கும் போட்டு தான் சாப்பிடுவேன் நான்.
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
அந்த பழக்கம்லாம் ஏன் அத்தை, நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க, அது என்ன லேடிஸ்க்கு அப்புறம் அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க.
அடிச்சன டாப்.
சரி, சரி, சரி.
மூஞ்சி முகரை பாரு, வயசுக்கு இந்த மாதிரி பேசுற மூதேவி.
நான் வந்து கேரளால இருந்து வரேன் சார். அவங்க வந்து தெலுங்கு. ஆனா மெயினா எங்க பிரச்சனை வருதுன்னா இந்த ஊதுவத்தி ஏத்துறது. ஊதுவத்தினா ஒரு ஊதுவத்தி இருந்தா பரவாயில்ல, ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழு வெளியே ஒரு ஊதுவத்தி, இங்க ஒரு ஊதுவத்தி, அந்த விளக்குங்க கூட பார்த்தோம்னா
இவ போட்டுருவோமா? ஐயோ, வீட்டுல இவாள சமாளிக்கிறதுக்கு அந்த ஆளையே சமாளிச்சிடலாம்.
கூட பார்த்தோம்னா மேல ஒரு விளக்கு, காம விளக்குன்னு சொல்லி வெளியே வீட்டு வாசல் வந்து ரெண்டு விளக்கு அந்த மாதிரி ஏத்திட்டு இருப்பாங்க. குங்குமம் வைக்கணும், அது பொட்டு வைக்கணும், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வச்சு அதுக்கப்புறம் எல்லா விளக்கு ஏத்துறதுக்குள்ள
பிச்சைக்காரனாய
டயர்ட் ஆயிடும்.
அவங்க செய்யறது இல்ல, நான் தான் நான் தான் செய்யறோம்.
நீங்க தான் செய்றீங்க?
செய்வாங்கன்னு தோணும், ஆனா செய்ய மாட்டாங்க.
அவங்க எல்லாமே பண்ணிடுறாங்க. உங்களை பூஜைக்கு தானே வந்து நிக்க சொல்றாங்க. அதுவே உங்களுக்கு
மணி எட்டாச்சு, இப்பதான் எந்திரிச்சிருக்கிறோம். இன்னும் பல்லு விளக்கணும், குளிக்கணும், கிளம்பணும், என்ன பண்ண
சார் அது ஃபுல்லா புகையா இருக்கும் சார், மூச்சி அடிக்கிற மாதிரி இருக்கும்.
இது என்னம்மா இது? அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஃபெஸ்டிவல், இங்க இருக்கக்கூடிய பிராக்டிஸ். நீங்க வந்து நின்னு செஞ்சுட்டு போறது தானே.
ஆனா
இது யாருக்கு தெரியாது பாரு, பெரிய இன்ஜினியர் வேற, ஏழு வருஷம் உட்கார்ந்து படிக்கணும்.
என் குழந்தைங்களுக்கு கூட சொன்னா அவங்களுக்கு வந்து என்னன்னா காஃப் அந்த அடிக்கடி வந்துட்டு இருக்கு. டாக்டர் கிட்ட போனா டாக்டர் சொல்றாங்க இந்த மாதிரி ஊதுவத்தி ஏத்துறது அதெல்லாம் வந்து வைக்காதீங்க வீட்டுல.
பெரும்பாலான
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க, இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
இந்த ஜெனரேஷன் மருமகள்கள் மா- இவங்க எப்படி பக்தி வச்சு உங்களை அடிக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? டாக்டர் சொல்லிட்டார் இது பண்ணக்கூடாது, புகை வருது, டாக்டர் சொல்லிட்டார்.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
சண்டே மாஸ்க் வர சொல்லுவாங்க சார். சரி ஓகே நம்மளும் போலான்னு கிளம்புவோம். எட்டு மணிக்கு மாஸ்னா செவன் தேர்ட்டிக்கே ஆரம்பிச்சிருவாங்க சார். கிளம்பு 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 கிளம்பு. ஒரு அஞ்சு
இருக்குது. அவன் காட்டு கத்து கத்துவானே, எவ்வளவுதான் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாலும் நீ என்ன கலட்டி மாட்டினா அப்படின்னு அந்த மேனேஜர் கேட்பான். பேசாம உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு
நிமிஷம் லேட்டா போலாமே, முடியாது முடியாது, ஸ்டார்டிங்ல இருந்தே அங்கதான் இருக்கணும், கிளம்பு கிளம்புவாங்க சார்.
மாசுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து போய் பார்த்தாதான் நம்ம முழுமையா அடைஞ்ச மாதிரி இருக்கும்.
நானே ஏதோ போறதுக்காக போறேன், கூப்பிடுறாங்களே சரி மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு போனா அப்பயும் என் கூட ஸ்டார்டிங்ல இருந்து வான்றாங்க.
எனக்கு தான் தெரியுமாக்கா.
அப்படியே இருந்தாலும் பாதியில அப்படி வந்துட்டாங்கன்னா பாதியில கிளம்பி வந்துருவாங்க. பாதியிலேயே வரக்கூடாது.
இப்ப இவ்வளவு போராட்டத்துக்கு நடுவுல உங்க வீட்டுக்காரர் எங்க இருப்பாரு?
அவர் கிரிக்கெட் விளையாட பேட் எடுத்துட்டு போயிடுவாரு.
பொண்டாட்டி சர்ச்சுக்கு போறப்ப கூட சர்ச்சுக்கு போகாம கிரிக்கெட்டுக்கு போறானே நீங்க.
அது அவள்ட்ட தான் கேட்கணும்.
எது அப்படி?
நான் வச்சுன்னு இருந்த வரைக்கும் சர்ச்சுக்கு வந்துன்னு இருந்தா ஃபுல்லா
ஆ. உனக்கு வந்து
இங்கதான்.
தம்பி வாங்க, கம் here. திருமணத்துக்கு பிறகு சர்ச்சுக்கு போறது இல்ல.
அது மேல அந்த பக்தி குறைஞ்சிருச்சு, நான் விட்டுட்டேன்.
நான் கண்ணை மூடிட்டு செய்யற வேலைய உங்களால கண்ணை திறந்துகிட்டு செய்ய முடியுமா?
கண்ணை மூடிட்டு.
அப்ப உங்களை கேட்டுப்பாங்களா முன்னால, ஏன்டா சர்ச்சுக்கு வந்த பையன் இப்ப வராம இருக்கானே?
இல்ல, அது ஏன் தனிப்பட்ட விருப்பம் கேட்காதீங்கன்னு சொல்லி
சொல்லிட்டீங்க.
அப்ப அப்படி எப்படி விட முடியும்?
நீங்க விட முடியாதுன்னா இவரை தானே அடிச்சு இழுத்துட்டு போகணும்.
எச்சு போற மாதிரி வச்சுட்டு அலையிறானுங்க. இவனுங்க திருந்தவே மாட்டானுங்க.
என் மனைவி கேட்டாலுமே அதுதான் பதிலா இருக்கும். என் மனைவி கேட்டாலுமே நீ போறனா நீ போ, என்ன இருக்காத, எனக்கு விருப்பம் இருந்தா நான் வந்து
அவ்வளவுதானே.
நீ வா, நான் என்ன சொல்றேன், அவ- நீ வந்தனே அவன் வருவான்.
சார் வாய்ப்பே
நான் அதை சொல்ல, வேலையை சொல்றேன்.
அப்படி ஒரு பிரமாதமான வேலை உங்ககிட்ட இருக்கு.
இல்ல சார், முப்பது வருஷமா வாழ்ந்து அவங்களாலே கூட்டு போக முடியாதுப்பா. அஞ்சு வருஷம் வந்து நான் எப்படி சார் கூட்டு போக முடியும்?
இப்ப அவர் சர்ச்சுக்கு வரது போறதுங்கிறது அவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஆமா.
அது நீங்க தலையிட முடியுமா?
முடியாது.
அப்ப அதை சொல்லிருங்க.
நான் சர்ச்சுக்கு வரல.
இல்ல நீங்க சர்ச்சுக்கு வரதுல எப்படியா இருக்கீங்க? நான் அது கேட்கல.
நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கோங்க, என்ன குறுக்க இழுக்காதீங்க.
டேய், என்ன ஏத்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா? எனக்கு தெரிஞ்ச வேலையில கால் பங்கு தெரியுமாடா உனக்கு?